நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. அழகான வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, எல்லாமே தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. தனி இபி சர்வீஸுங்க, போர்வெல்லுங்க, எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதான் வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டில் இருக்குதுங்க. சூப்பரான புது வீடுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரிக்கு வீடு இருக்குதுங்க. ரோடு பேஸ், தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாஸ்து முறைப்படி சமசதுரமாக லேண்ட் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. பாருங்க, இதான் வீடுங்க. வீடோட அவுட்ரு பாருங்குதுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவிலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸுங்க, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. கிணறு இல்லைங்க, போர்வெல், இபி சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவ்வளோ அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, அந்த வீட்டிலேருந்து ஆரம்பிக்குது. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ஒரு 200 அடிக்கு மேலே வருங்க. இது மட்டும் ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 90 லட்சம் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருங்க. தென்னை மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு 2 வருஷம் இருக்குங்க. நீங்கள் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தங்கலாம், அந்த மாதிரி இருக்குதுங்க செட்டப்பில். செம்ம சதுரமாக இருக்குங்க. ஜல மூலையில் போரு, குபேர மூலையில் வீடுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த மாதிரி வீட்டோடு பார்க்கணுன்னா இந்த லேண்டை கண்டிப்பாக பார்க்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.